என்னடி ராஜேஸ்வரி, நம்ம வந்த வேலை முடியுமா? உன் தம்பிக்கிட்ட கிடைச்சிருமா?
ஏங்க பிளான் தான் போட்டாச்சே, பின்ன என்ன, அதெல்லாம் என் தம்பி பாசத்துல கொடுத்துருவான்.
உன்னை நம்பிதான் வந்திருக்கேன், ஒழுங்கா எப்படியாவது வாங்கி கொடுத்துரு. அதை வச்சுதான் நம்ம ஏதாவது தொழில் பண்ணணும். நல்ல வேளை ஏதோ கடைங்கிட்டேன்னு சொல்லி போய் சொல்லியிருக்கோம். ஒருவேளை உன் தம்பிக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம போய் சொல்லியிருக்கோம்னு.
தெரியாம தாங்க பாத்துக்கணும், சொல்லிட்டா இருக்க முடியும். என்னம்மா அத்தா இருக்கேன், அத்தை இங்க தானே இருக்கேன், அழுகாத, அழுகாம உட்காந்துரு, அம்மா வந்துருவாங்க. இது ஒண்ணுங்க நொய்யி நொய்யி நொய்யின்னு அழுதுகிட்டே கிடக்கு. நல்ல வேலை நமக்கு எங்கிட்ட ஃபர்ஸ்ட் பய பிறந்துட்டான்ப்பா. இந்த மாதிரி பொட்டை பிள்ளைலாம் பிறந்துருச்சுன்னு இதெல்லாம் வச்சு எங்கிட்டு வளர்க்குறது.
ஆமாடி, அது ஒண்ணு எங்கிட்டோ. இங்க பாருடி, இந்த பணம் 5 லட்சம் வந்ததும் உனக்கு ஒரு 10 பவுன் நகை எடுத்து தந்துடுறேன், சரியா? திரும்ப திரும்ப இனிமே என் நகையெல்லாம் வித்துட்டேன், என் நகையெல்லாம் வித்துட்டேன், திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கப்படாது, சரியா?
என்னமோ நீங்க சம்பாரிச்சு வாங்கி கொடுக்குற மாதிரியா பேசுறியே. என்ன இருந்தாலும் என் தம்பி தரப்போற காசு.
இங்க பாரு ராஜேஸ்வரி, இதையும் சொல்லக்கூடாது. என் தம்பி தந்த காசு, என் தம்பி தந்த காசுன்னு சொல்லக்கூடாது சொல்லிவிட்டேன். இப்பவே சொல்லிட்டேன்டி.
முதல்ல தரட்டுங்க, அதுக்கு பின்ன பேசிக்குவோம். அண்ணி இல்ல அழுகாம இருக்காளா? இந்த சமையக்கட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துடுறேன் உடனே. இல்ல இல்ல அதெல்லாம் அழுகல, நீ மெதுவாவே வா பாக்கியம். சரிங்க அண்ணி, நல்ல நேரத்துல நீங்க வந்தீங்க, இல்லன்னா இவ்வளவு வச்சிருக்கவே முடியாது அண்ணி, ரொம்ப அடம் பண்ணுவா. ஆமா ஆமா அண்ணி, அதுக்கு தானே வந்திருக்கோம், எங்களுக்கு நல்ல நேரம் தான் இனிமே.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, பாப்போம் தம்பிக்காரன் என்ன பண்றான்னு.
என்ன பட்டுக்குட்டி, என்ன பண்றியே? மாமாவும் அத்தையும் என்ன பண்றாங்க? உன்னை பாத்துக்கிறாங்களா?
தம்பி அதெல்லாம் அழுகவே இல்லடா.
மருமக சரியான சுட்டி காரிமா.
ஒரு நேரம் மட்டும் தான் தம்பி அழுதா, அப்புறம் அழுகாத பட்டுனோன்னா அழுகல.
சரிக்கா, உங்ககிட்ட ஒரு சொல்லலான் இருந்தேன்க்கா. மாமா சொல்றேன்னு கோச்சுக்காதிய. பணம் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம் இப்போதைக்கு, கொஞ்சம் நாள் ஆனதும் தாரேன். ஒரு இடத்துல சொல்லி வச்சேன், எனக்கு கிடைக்க வேண்டியது திடீர்னு 2 மாசம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாவ.
என்னப்பா இப்படி சொல்லிட்டா? ஒன்னும் நம்பி நாங்க அங்க இருந்து இங்க வந்தோம், வீட்டுல போய் ஒரு நாளைய கூட இருக்க முடியாது அங்கே.
எக்க நான் என்ன செய்ய, இப்படி ஆயிப்போச்சு நிலமை.
மாப்பிள, நீங்க குடுக்கலன்னா என்ன பண்ணுவேன் நானு? கடங்காரனும் என்ன மொய் மொயின்னு மொச்சிடுவானுவளே.
மாமா நானும் 4-5 இடத்துல எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் விசாரிச்சிட்டேன் மாமா. ஒருத்தலுமே இப்போதைக்கு கிடைக்காது, 2 மாதம் 3 மாதம் 4 மாதம் அப்படின்னு தான் சொல்கிறாவ. ஏன்னா 1 ரூபா 2 ரூபாயா, 1000 500 5 லட்சம் இல்லை, 5 லட்சம் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிருமா?
நீ சொல்றதும் கரெக்டு தான் தம்பி, என்ன பண்றது, எங்க நிலைமையை யோசிச்சு பாரு.
என்னக்கா அந்த கடங்காரனும் யாரு? அவங்க ஃபோன் நம்பரை கூட நான் வேணா பேசிக்கிறேன்.
நீயா? நீ பேசினாலும் கேட்க மாட்டாவ, யாரு பேசினாலும் கேட்க மாட்டாவ தம்பி.
அப்படி என்ன, நம்மளால முடிஞ்சாதான் கொடுக்க முடியும். இல்லைன்னா முடியிறப்ப தரேன் அப்படின்னு சொன்னா ஒரு 2 மாசம் 4 மாசம்னு சொன்னோன்னா கேட்டுக்குவாவ. அது எப்படிக்கா அப்படிப்பட்ட கடங்காரனுவ?
அவங்க சரியான வில்லன் தம்பி, தாதா மாதிரி சொல்றதே கேட்க நம்ம எதிர்த்து பேசணும்னா ஒரே வெட்டு தான் வெட்டிட்டு போயிடுவானுவோ. அப்படிப்பட்ட இடத்துல போய் வாங்கி வச்சிருக்கிட்டு இந்த மனுஷன்.
உங்களுக்கு பணம் வாங்க வேற இடமே இல்லையா? அந்த மாதிரி இடத்துல தான் வாங்கணுமா? ஏன் மாமா?
அந்த மாதிரி இடத்துல தான் வட்டி கூட போட்டு நம்ம கேட்கற நேரத்துல நமக்கு எவ்வளவு வேணுமோ உடனே கிடைக்குமா மாப்பிள்ள? வேற இடத்துல கிடைக்குமா அந்த மாதிரி?
அதுக்காக இப்படியெல்லாம் சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கிய.
என்ன பண்றது தம்பி, நீயும் இப்படி கையை விரிச்சிட்ட.
நான் கையெல்லாம் விரிக்கலக்கா, நான் கேட்டிருக்கேன்னு தான் சொல்றேன், தரலேன்னா நான் சொல்லலை. கொஞ்சம் நாள் ஆகட்டும்னு தான் சொல்றேன். நான் வேணா வந்து இந்த கடைக்காரன்ட்ட பேசி பார்க்கவா உங்க வீட்டுக்கு?
ஐயோ வேணாம் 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 வேணாம், அதெல்லாம் வேணாம். சரி வீடு, நீ என்ன பண்ணுவ?
இன்னும் அந்த பாக்கியம் கிளம்பல பத்தியலா?
ஏங்க அந்த நகையெல்லாம் மட்டும் எடுத்து பெட்டில் வச்சிருங்க. நான் வந்து போட லேட் ஆகும். நான் இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன். எடுத்து விட்டு வச்சுட்டு டக்கு டக்குன்னு மாட்டிக்குவேன், இல்லைன்னா லேட் ஆயிரும்.
எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு ஆளா? என்னடி என்னதான் வேலை பார்க்குறவளோ தெரியல காலையில இருந்து.
அம்மா அப்பா பால்.
இந்தா ஏ பாக்கியம், இல்ல பால் கேக்குது, எங்க இருக்க நீ?
ஐயோ பிள்ளை பால் கேட்கறாள், அந்த ஒரு நிமிஷங்க இந்த வந்துடுறேன்.
சும்மா இருக்க விடுறதில்ல, அதை எடுத்து வை இதை எடுத்து வைன்ட்டு.
என்னடி ஒரு தம்பி கரெக்ட் பண்ணி சொல்லிட்டு போயிட்டான். இப்ப நம்ம என்ன பண்றது?
தெரியலங்க, நடு ரோடு தானோ?
ஆமா, நீ நடு ரோடு தான். நான் பாட்டு கூட விட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன் பாத்துக்க. நீ தான் நிக்கணும், நான் ஒன்னும் நிக்க மாட்டேன். எனக்கு என்ன அவசியமா?
என்னங்க இப்படி சொல்றிய? எங்களை கட்டினது நீங்க தானேங்க. அப்ப நீங்க எங்களை நடு ரோட்டை விட்டுட்டு போயிருவீங்களோ?
ஆமா, போயிட்டே இருப்பேன், எனக்கு என்ன?
அம்மா பால் வேணும்.
அழைச்சி சும்மா இரு. நாங்க இருக்க கொடுப்பு பால் வேணும் பால் வேணும்.
ஐயோ பேசாம இருங்க, கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க ஒரு ஐடியா.
என்னத்த ஐடியாவோ, நீ சொல்ற ஐடியா ஒன்றும் வழங்கல.
ஏங்க எப்படியும் என் தம்பி பொண்டாட்டி அவள்கிட்ட பாக்கியத்துக்கிட்ட நிறைய நகை வச்சிருப்பாங்க. எப்படியும் நான் உள்ளே போய் பார்க்குறேன். என் தம்பிக்காரன் எடுத்து பெட்டில் மேலே வச்சிருப்பேன். நான் போய் பார்க்குறேன். மெதுவாக நைஸாக நகையை அமுக்கிடுவோம், சரியா? எடுத்துட்டு போயிடுவோம்.
நல்ல ஐடியாவாச்சே, கரெக்டா கண்டுபிடிச்சுன்னா அது மொத்த முத்தவா?
அது எப்படிங்க கண்டுபிடிப்பாவே நம்மளை? நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை. எப்படி எப்படி சொந்த அக்கா போய் நான் நகை எடுப்பேனா அப்படின்னு நினைக்க மாட்டேன்.
ஒருவேளை நினைச்சிட்டா என்ன பண்ணுவ?
நினைக்க மாட்டேங்க.
நினைச்சிட்டா
இங்க பாருங்க, என் மேல அவன் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன். ரொம்ப உரிமையை என்னை அக்கானா அவ்வளவு பாசமா இருப்பாங்க. அந்த வார்த்தை என்கிட்ட கேப்பானா? நீ எடுத்தியான்னு கேப்பானா? எப்படி கேப்பான்? அதான் கேட்க மாட்டாங்க.
சரி சரி, ஏதோ பண்ணு போ.
ஹை இருக்குது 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 இருக்குது, எடுத்து எடுத்து வச்சிருக்காவ. ஐயோ இந்த மாதிரி நகையெல்லாம் பார்த்து எம்பிட்டு வருஷம் ஆச்சு. பாக்கியம் வர்றதுக்குள்ள எடுத்து வைக்கணுமே எங்காது. எப்படி எடுத்து வைக்க? நம்ம கொண்டு வந்து பைய வெளியில இருக்கு, மெதுவா எடுத்துக்கிட்டு போய் அப்படியே கொண்டு வச்சிட வேண்டியதே. ஐ ஃபர்ஸ்ட் ஒரு நெக்லஸ் மாதிரி இருக்குது, அதுக்கடுத்து ஒன்று இருக்குது, அடுத்து பெரிய ஆற மாதிரி இருக்குது. ஏ அப்பா, என் தம்பிக்காரே சரியான ஆளு. எனக்கு மாதிரி கூட இந்த நகை போட்டு கட்டி கொடுக்கல எங்கள் அம்மாக்காரி. எப்படி நகை போட்டு நகை வாங்கி கொடுத்துருக்கான் அந்த தம்பி.
என்ன பண்ணலாம்? ஐயோ, ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கடவுளே. தூக்கி கொண்டு வச்சிருக்கு, மெதுவாக எடுத்துட்டு போகணும். வெளியில யாரும் நிற்கக்கூடாது. இங்கே எதுவும் பைய கிடக்குமா? இந்த பாக்கியம் ஒரு பைய போட்டு வச்சிருக்காள பாரு. சரி சரி, நம்ம மெதுவாக எடுப்போம். வந்து பார்த்துட்டானா அப்புறம் எடுக்க முடியாது. நம்ம இப்படியே பின்னாடியே ஒளிச்சு வச்சுட்டே போயிடுவோம் வெளியில. இந்த குட்டி மட்டும் இங்கே நிற்கிறாளே, எப்படி தான் எடுத்துட்டு போறதுன்னு தெரியல. இவளுக்கு என்ன பேசவா தெரிய போகுது? என்ன பேச்சே வரல. மெதுவாக எடுத்துட்டு அங்கிட்டு பின்னாடி போயிடுவோம். இந்த மனுஷன் எங்கே உட்காந்துரு காணும். ஐயோ, தம்பிக்காரன் வந்துடாம. அம்மா, என்ன தங்கம், இந்த வந்துடுறேன், இந்த வந்துடுறேன்.
எடி பாக்கியம் போடி, அங்க பிள்ளை அழுவுட்டே இருக்குது. என்னதான் பண்றாலும் தெரியல, முன்னையே பால் கேட்டுச்சு.
குட்டி சாத்தான் அழுதுகிட்டே இருக்காளே. அப்பாடா, பைக்குள்ள எப்படியோ வச்சாச்சு. இதை பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடணும். டக்குன்னு கிளம்புனா கண்டுபிடிச்சிருவான், நம்ம தான் தூக்கிட்டு போயிட்டோன்னு. பேசாம ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த சோஃபால போய் உட்காந்துப்போம். ஐயோ, இந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்ல இந்த மனுஷன் எங்கிட்டு போனான்னு தெரியலையே. வரட்டும் வரட்டும், சொல்லிடுவோம். என்ன சாமி, ஏன் அழுதுட்டே இருக்க? அம்மா வந்துருவேல்ல. என்ன பாக்கியம், இந்த பிள்ளை இப்படி அடம் பண்ணுது? ஆமாங்க அண்ணி, பாத்தியா உங்க அத்தை என்ன சொல்றாங்கன்னு பாரு. உன்னை சேட்ட பிள்ளைன்னு சொல்லிட்டாவ. இப்படியா கெட்ட பிள்ளையா இருக்கிறது? வா, அம்மா பால் எடுத்து தாரேன். வாங்க அம்மாட்ட.
என்ன கிளம்பல இவ, இன்னும் கிளம்பல. இவளை நான் கூட்டிட்டு போறதுக்கு நான் பேசாம நான் பாட்டு போயிட்டு வந்துருவேன்.
வந்துட்டீங்களா? வீட்டுல உள்ள வேலை வெட்டியெல்லாம் நீங்களா பாக்குறீங்க? நான் தானே எல்லாம் பார்த்து முடிச்சிட்டு வரணும். நீங்க ஒண்ணுமே பண்ணாம கிளம்புவீங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு பிள்ளைய பார்த்து எல்லாம் பண்ணி தானே கிளம்ப முடியும். நீங்க என்ன போறதுனா போங்க.
என்னத்தை தான் பாப்பாலோ.
விடு தம்பி, பொம்பளை எல்லாம் அப்படித்தான், வீட்டுல போட்டு வேலை பார்க்கணும்ல.
எங்கேக்கா மாமாவை காணோம்?
இந்த போயிட்டாரு தம்பி, என்ன அப்புறமா வர சொல்லிட்டு அவரு இங்கிட்டு கொஞ்சம் வயல்ல வேலை கிடக்குன்னு கிளம்பிட்டாரு. பிள்ளையும் பள்ளியோட விட்டு வந்துருவான், அதான் போய் பாருங்க, நான் அப்புறம் வாரேன்னு சொன்னேன்.
என்னக்கா மாமா கோச்சிட்டு தான் போயிட்டாரா பணம் கொடுக்கலன்னு?
சேச்சா, நீ எப்போ இருந்தாலும் எங்களுக்கு தராம போயிருவியா தம்பி? அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல.
சரி பாக்கியம், நீ போய் வேற சேலை மாத்திட்டு வா. அங்கே நகையெல்லாம் பெட்டில் எடுத்து வச்சிருக்கேன், போ. நான் பிள்ளைக்கு நான் பாலாத்தி கொடுத்துக்கிறேன்.
சரிங்க, இப்படி சொன்னாலும் பரவாயில்ல. என்ன பண்றா என்ன பண்றாடே இல்ல சொல்லுவியே.
சரி சரி, மூஞ்சிய உருன்னு வைக்காம போ.
ஐயோ, கண்டுபிடிச்சதுக்குள்ள எப்படியாவது வீட்டை விட்டு ஓடி போயிடணும். என்னத்தை சொல்லிட்டு போலாம்?
எக்க நீ வீட்டில் இருக்கியா? நாங்கள் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடுறோம்.
என்ன தம்பி, என்ன ஒத்தையில விட்டுட்டு போறீங்களா? நான் ஒரு ஆளா இருந்து இங்க என்ன பண்ண போறேன்? நான் கிளம்புறேன்ப்பா வீட்டுக்கு.
ஏன்க்கா வந்தது போறேங்கிற? மாமாவும் சொல்லாம கொள்ளாம ஓடிட்டாரு, நீயும் கிளம்புறேன்னு சொல்ற. ஏன் இருவே, இருந்துட்டு போகலாம். நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுட்டு போவ.
பிள்ளை வந்தது என்னையே தான்ப்பா தம்பி தேடுவான். அவங்க அப்பாவை கூட தேட மாட்டான். எப்போதும் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து அம்மாவை தான் தேடுவான். வந்ததும் அழுகதும் ஆரம்பிச்சிருவான். நீங்களும் வீட்டில் இல்லை, நான் இங்கே இருந்து என்ன பண்ண போறேன்? நான் கிளம்புறேன்ப்பா.
எப்போ வந்தாலும் சொல்றதை கேட்கவே மாட்டக்கா. சரி கிளம்புறதுன்னா கிளம்பு, நான் என்ன செய்ய?
ஆ சரிடா, சரி நான் கிளம்புவேன். பிள்ளைய பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
சரிக்கா, நீ பத்திரமா போ.
அப்பாடா, எப்படியோ கிளம்புன்னு சொல்லிட்டான்.
என்ன வேக வேகமா ஓடுற? பாக்கியத்துக்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம.
ஆமால்ல, பாக்கியம் எங்க தம்பி? பாக்கியம் ஆ நீ சொல்லுங்க. இன்னும் நகையை கண்டுபிடிக்கல போல இவ வேற, அதுக்குள்ள நம்ம ஓடிடணும். பாக்கியம், நான் ஊருக்கு கிளம்புறேன் பாக்கியம். ஐயோ இருங்க ஒரு நிமிஷம், நான் தான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன் இருங்க. இவ வேற நிலமை தெரியாம பேசுறாளே. பாக்கியம், நீ மெதுவா கிளம்பி பொறுமையா வா, நான் கிளம்புறேன். அதனால ஒண்ணும் இல்ல, நான் நாளைக்கு நாளை கழிச்சு வாரேன். ஐயோ அண்ணி ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்களை நான் நல்லா கூட பார்த்து பேசவே இல்ல. இல்ல பாக்கியம், நேரம் ஆயிடுச்சு, நீ மெதுவா கிளம்பு. என்னால நீ அவசர அவசரமா கிளம்ப வேணாம், நான் நாளைக்கு இது வாரேன். சரி தம்பி, அவளுக்கு என்ன வேலை, நீ பாத்துக்க, நான் கிளம்புவா? டக்கு டக்குன்னு ஓடிடுவோம்.
எக்க கொஞ்சம் நில்லு.
ஐயோ ஏன் கூப்பிடுறான்னு தெரியலையே. என்ன தம்பி?
எப்ப வந்தாலும் புனிதாவை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வச்சுட்டே இருந்துட்டு அப்புறம் தனக்கா விட்டுட்டு போவ. இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு? போகும்போது பிள்ளைய கூட தூக்கல கொஞ்சல, உன் வாட்டுக்கு ஓடுறதுல இருக்க. என்ன ஆச்சு உனக்கு இன்னைக்கு?
ஓ அப்படியாயா? தங்க மயிலி, அத்தை போயிட்டு வரேன், பத்திரமா இருங்க தங்கம். ஆ ஆ மருமக சேரின்னுட்டாடா. சரி சரி நான் கிளம்புறேன்.
இதுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஏங்க இங்க ஒரு நிமிஷம் வாங்க இங்க உள்ள.
இவ எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியல. என்னடி பாக்கியம், சொல்லு என்னன்னு. இங்க புள்ள உட்காந்துருக்கா, புள்ளைய விட்டுட்டா வர முடியும்? சொல்லு, அங்க இருந்து கேக்குது நல்லா.
இவர் ஒருத்தர் வான்னு சொன்னா வரவே மாட்டாரு. இங்க வாயில என்ன?
ஐயோ இவ தொல்லை தான்ப்பா தாங்க முடியாத தொல்லை. சும்மா நொய்யி நொய்யின்னு எதுக்கு தான் கூப்பிடுவாளோ தெரியல. என்னடி பாக்கியம், இப்ப ஏன் கூப்பிடுற?
எங்கங்க எங்க நகை எடுத்து வச்சேன்னு சொன்னீங்களே, எங்க காணோம்?
என்னடி பாக்கியம் சொல்ற, நகையே காணுமா? நீ இன்னும் கிளம்பவே இல்லையா? எங்க இந்த கட்டில் மேல எடுத்து வச்சுனே எங்க?
என்கிட்ட எங்க எங்கன்னா நீங்க எடுத்து வச்சவங்களுக்கு தானே உங்களுக்கு தானே தெரியும். என்கிட்ட எங்க எங்கன்னா நான் எங்க பார்த்தேன்? எங்க கட்டில மேல எடுத்து வச்சேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எங்க காணோம்?
இது என்னடி பெரிய ரோதனையா இருக்கு, காணுமா?
சரி எனக்கு தான் கண்ணு தெரியல, உங்களுக்கு கண்ணு தெரியல பாருங்க, எங்க சுத்தி முத்தி பாருங்க, எங்க எடுத்து வச்சிய? வீரோ ஃபுல்லா தேடிட்டேன். இவ்வளவு நேரம் என்ன தேடுறதா வேலை. சரி நீங்க எடுத்து வைக்கல போல, நம்ம உள்ள உள்ள வச்சிருப்போம் போல எங்கேயோ அப்படின்னு ஃபுல்லா அதை இதை கிளச்சி எல்லாம் கிளச்சி போட்டிருக்கேன் பாருங்க. ஆனா ஒண்ணுத்தி காணும். நல்லா யோசிச்சு பாருங்க, எடுத்து வச்சல என்ன, வேற எங்கிட்ட எடுத்து வச்சல என்ன, வெளியில எதுவும் கொண்டு போனீங்களா அங்கிட்டு ஹால பக்கம்?
இங்க பாரு பாக்கியம், எல்லாத்தையும் எடுத்து கரெக்டா உங்க வெளியில வச்சேன். வச்சு புட்டு நான் பிள்ளைகிட்ட போயிட்டேன். அங்கே எங்க அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தேன். நீ அப்புறம் உள்ள வந்தியா? காணு காணுங்கிற.
அப்ப எங்கெங்க எடுத்து வச்சு எடுத்து வச்சேன்னு சொல்றீங்களா, அப்ப எங்க காணும்?
எங்கே காணும்னா நான் என்ன பண்றது?
ஐயோ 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 ஐயோ, எத்தனை பவுன்? 50 பவுன் இல்ல அந்த நகை பூரா.
ஐயோ, என்ன அது 30 பவுனு 50 பவுனுங்கிறா இவ? ஏய், அது 30 பவுனு தானடி.
உங்களுக்கு என்னங்க தெரியும் அதெல்லாம் 50 பவுனு தெரியாம சொல்றீங்க நீங்க.
50ஆ? அடிப்பாவி, என்ன ஃப்ராடு, 30 போய் 50ங்கிற.
ஆமா, எனக்கு இப்ப 50 பவுன் வரல.
ஐயோ, உனக்கு 30 பவுனு தானே போட்டு கட்டி கொடுத்தேன்னு உங்க அம்மா அப்பா சொன்னாவ.
இல்லையா? யார் சொன்னது? அதெல்லாம் 50.
குழப்புறாளே.
சரி, 30 இருக்கட்டும். எங்க அங்க இருந்த நகை எங்க? எனக்கு போய் எடுத்து கொடுங்க.
நான் எங்கடி போவேன்? அங்கே தாண்டி எடுத்து வச்சிருந்தேன். எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்கன்னா நான் எங்க போறது? காணுமே.
அப்ப என்ன பூனை எலையும் மாத்திக்கிட்டு போச்சு? இல்ல யார் தூக்கிட்டு போனது? நல்லா தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்க தான் எங்கேயோ நகையை கொண்டு ஏதோ பண்ணிட்டீய, வித்துட்டிய போல.
என்னது வித்துட்டனா? அடி பாவி, ஓ நகையை நான் விற்கணும்னு எனக்கு என்னடி வந்துச்சு?
அப்ப என் நகையை கொடுங்க. வித்துட்டிய தானே, எப்ப வித்திய? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம எப்ப எடுத்துட்டு போனீங்க நீங்க?
ஐயோ, மண்டையை பிச்சுக்கணும் போல வருதே. என்ன சொல்றானே ஒண்ணுமே புரியலையே. புரியாம பேசிட்டு இருக்கா இவ வேற.
நான் புரியாமலாம் பேசலங்க. ஏன் நகையை கொண்டு எப்போ நீங்க வித்துட்டிய, அது எனக்கு நல்லா தெரியுது. இப்போ எனக்கு என் பவுன் நகை வரணும் சொல்லிட்டேன்.
ஏ, நகையை பத்தி அப்புறமாவது பாத்துக்கலாம். எங்காவது வீட்டுக்குள்ளதான் கிடக்கும் அங்காவது. சரி கிளம்பு. தெரிஞ்சவங்க நல்ல சொந்தக்காரோட்டு கல்யாணம்டி, ஏன் இப்படி பண்ற பாக்கியம்?
ஐயோ ஐயோ, 50 பவுன் நகையை பத்தி அப்புறம் பாத்துக்கலாமா? ஆ, இது சரியா போச்சே.
இது என்னடி கொடுமையா இருக்கு. இங்கன எடுத்து வைக்க சொன்னா நான் எடுத்து வச்சுட்டு தானடி வந்தேன். விளையாடிட்டு இருக்கியா பையன்ட்ட?
ஆமா, என் நகையை நானே ஒளிச்சு வச்சுட்டு உங்ககிட்ட விளையாடிட்டு இருக்கேன். எனக்கு வேற வேலை இல்ல. நம்ம வீட்டுல யார் யார் இருந்தது? ஆமா, உங்க அக்கா இருந்துச்சு, உங்க மாமா இருந்தாரு. நம்ம பிள்ளைக்கு அதுக்கு சம்மந்தமே இல்ல. பிள்ளைலாம் எடுக்க மாட்டாவா, அந்த இடத்த விட்டு நகரல. நீ இவங்க ரெண்டு பேரும் இருந்தாவ. நான் குளிக்க போயிட்டு நீங்க எங்க போயிட்டிய? பிள்ளைய யார் பாத்துட்டது? உங்க அக்கா. அப்ப யார் எடுத்திருக்கணும்? நீங்களும் எடுக்கல விக்கலன்னு சொல்லிட்டிய. பிள்ளையும் எடுக்க மாட்டா, வேற யார் எடுத்திருப்பா? நல்லா யோசிங்க.
அப்படியே அரைஞ்சிட பல்லுக்குள்ளெல்லாம் கழுன்று பத்துக்கோ. யார பார்த்து என்ன வாத்தடி சொல்ற? ஏன் அக்கா எடுத்துச்சா?
நான் அடிச்சு சொல்லுவேன், நீங்க என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, உங்க அக்கா தான் எடுத்திருக்கு, உங்க அக்கா தான் எடுத்திருக்கு, உங்க அக்கா தான் எடுத்திருக்கு. அதான் என்ன பார்க்க கூட இல்ல, வேக விறுவிறுன்னு மாமா முத அனுப்பி விட்டுருச்சு. அடுத்து உங்க அக்கா போகுது. கரெக்டா? இதுதாங்க நடந்தது. நல்லா எனக்கு தெரியுது. பாத்தியில பாத்தியில பாத்தியில, நான் சொல்லுறேன் என் பிள்ளை தும்முறா. அப்ப இதுதானே உண்மை?
ஏண்டி அப்படியே எதுக்குடி எங்க அக்கா எடுக்க போகணும்? புரியாம பேசுற.
அது ஓ நகை போய் எடுக்குமா?
எடுத்துருச்சுன்னு சொல்றீங்க, எடுக்குமாங்கிறீங்க. எடுத்துட்டாக. உங்ககிட்ட 5 லட்சம் கேட்டு வந்தாங்கல்ல உங்ககிட்ட, அப்ப ஏன் வந்தாவ? ஏதோ உங்களுக்கு முடக்கடி, அதனால உங்ககிட்ட கேட்டு வந்தாவ. இப்ப என் நகையை பார்த்ததும் நகையை உங்களை எடுத்து வைக்க சொன்னா எடுத்து வச்சியலா, தூக்கிட்டு எஸ்கேப்பு. இதுதாங்க நடந்தது.
இங்க பாரு பாக்கியம், என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கேன்னு ஒரு நிமிஷம் யோசி, புரியாம பேசுற. இப்பவே நம்ம அவங்க வீட்டுக்கு போவோம். போய் கேட்டதுக்கு எங்க அக்கா எடுக்கலைன்னா என்ன பண்றது உன்னையா?
எப்படிங்க எடுத்தவங்க நான் தான் எடுத்தேன்னு ஒத்துக்குவாங்க?
பாக்கியம் சரி கிளம்பு கிளம்பு, இப்பவே நம்ம அங்கே போறோம். அங்கே மட்டும் நகை இருந்துச்சுன்னா எங்க அக்காவை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. சப்போஸ் எங்க அக்கா நகை எடுக்கலைன்னா ஒன்ன என்ன பண்ணுவேன்னு தெரியாதுடி பாக்கியம், சொல்லிட்டேன்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், கிளம்புங்க. பாப்பா வாடி. அம்மா பாவு. பிள்ளைக்கு பால் கூட கொடுக்கல உங்க அக்கா. பால் பால் கத்துறா. நம்ம அங்க இருக்கிற வேலை தானே பார்த்துட்டு இருக்கோம். சரி எடுத்து கொடுக்குதா? அதுவும் கொடுக்கல. அது நகையை கலாங்கிற நோக்கத்துல இருந்து எங்கிட்ட பிள்ளைய பார்க்கும்.
பாக்கியம் எங்க அக்காவை பத்தி ஓவரா பேசாத சொல்லிட்டேன். கிளம்புன்னா கிளம்பு. சும்மா நொய்யி நொய்யின்னு அவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருந்தா இங்கேயே உன்னை வெட்டி போட்டுருவேன்.
ராஜேஸ்வரி வந்துட்டியா? என்ன பண்ண போறியோ எப்படி வர போறியோன்னு நினைச்சிட்டே இருந்தேன்டி.
அட ஏங்க, என் தம்பிக்கிட்ட இருந்து தப்பிச்சு வராங்களே பெரிய பாடா போச்சுங்க. என்ன நகையெல்லாம் பாத்தீங்களா, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. என்னமோ நீ போட்டுக்க போற மாதிரி நல்லா இருக்கான்னு கேக்குற.
நான் 2 நாளைக்கு போட்டுட்டு இருந்துட்டு தான் தருவேன் உங்ககிட்ட சொல்லிட்டேன். மாப்பிள்ள என் பொண்ணு வந்துட்டாளா?
இப்பதான் வந்தாத்த.
எம்மா நீ எப்போ வந்த? எனக்கு மாப்பிள்ள அப்பவே போன் அடிச்சு சொல்லிட்டாருடி, இது மாதிரி நகையை எடுத்துட்டான்னு. ஆமாம்மா, இந்நேரம் தேடி தேடி தேடிட்டு இருப்பாங்க, என்ன நடக்குதோ ஆனா என்னன்னு தெரியல, சந்தேகம் வந்துடாதுல்ல. ஏய் ஏமா ஏன் உன்னை உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க தெரியுமா? அப்படியெல்லாம் உன்னை நினைச்சு விட மாட்டாடி, நீ கவலையே படாதே. எம்மா அந்த நம்பிக்கையில தான் இப்ப எடுத்துட்டு வந்திருக்கேன். சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, எடுத்து உள்ள வைங்க, ஏன் கையில வச்சிட்டு இருக்கியா? எம்மா இருந்தாலும் நான் ஒரு தடவை போட்டு பார்க்கவா? போட்டெல்லாம் ஒரு நாளைக்கு பார்க்கலாம், இப்போதைக்கு எடுத்து உள்ள வைங்கடி. அம்மா இந்த மாதிரி நகையெல்லாம் என் கல்யாணத்துக்கு போட்டல எங்கன்னு ஒரு மருமை என்கிட்ட கேளு, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அடகு வச்சுட்டாரு. அடகு மட்டுமா வச்சாரு, கொண்டு வித்துட்டாருமா.
அத்தை அதே திரும்ப திரும்ப சொல்ல வேணாம்னு சொல்லுங்க.
போனதே பத்தி பேசிட்டே இருப்படி.
இதெல்லாம் எப்ப விக்கிறதுன்னு தெரியலையே.
இங்க பாரு ராஜேஸ்வரி, நகையை கொண்டு வாங்கி வைக்கிறியா என்ன சொல்றப்ப? உன் புருஷன் என்னமோ சம்பாரிச்சு வாங்கின மாதிரிலாம் பார்த்துட்டே இருக்கேன், வாங்கி வைக்கிறியா நடி? அங்க என்ன நடந்துட்டு இருக்கு என்னன்னு தெரியல, இங்க காமிச்சிட்டு பார்த்துட்டே இருக்கிய வெளியில வச்சுக்கிட்டு. என்னம்மா இப்ப இங்க பார்த்துட்டு இருந்தா என்னவா? கொண்டே வை கொண்டே வைனே சொல்றேன். இங்க பாருடி ராஜி, யார் அது வந்தவன ஏது என்ன எப்படி எப்படின்னு எவ்வளோன்னு விசாரிப்பாவ. நீங்க தான் போட்டு நகை வாங்குனீங்கன்னு நம்ப மாட்டாவ உங்களை. அதுக்கு தான் சொல்றேன், கொண்டே வைக்கிறியா என்ன சொல்ற?
ஏத்தே இப்ப வச்சு பார்த்துட்டு இருந்தா இதுல என்ன இருக்க போகுது?
வேணாண்டி, கொண்டே வை. சரிம்மா, இங்க இருங்க, கொண்டாங்க.
ரொம்ப தான் பண்றான் என்னமோ நகையை வச்சுக்கிட்டு.
ஆ, நீங்க என்னமோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்த மாதிரில பேசிட்டு இருக்கியா? நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தது எனக்கு தான் தெரியும்.
ஆ, ரொம்ப தான் கஷ்டப்பட்ட. அங்க வெளியில இருந்துச்சு அப்படி தூக்கிட்டு வந்த. அங்க இருந்து நான் வீட்டுக்கு எவ்வளவு பத்திரமா கொண்டு வந்து எனக்கு தான் தெரியும்.
சரி சரி, ரெண்டு பேரும் தான் கஷ்டப்பட்டியே, கொண்டு வைங்க போங்க. ஆமா கொண்டாங்க இங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் நம்ம கழுத்துல போட்டு பார்த்துப்புட்டு அழகு பார்த்துப்புட்டு தான் எதுவா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும்.
ஆ, அது சரிதாண்டி. இங்க எவ்வளவு கடை வந்து கிடக்கு, குமிஞ்சு கிடக்கு. வீட்டுக்கு கடங்கார 10 கடங்கார வாரான். அதெல்லாம் வேணாமா கொடுக்கறதுக்கு. இவங்க போட்ட அளவு பார்க்கணுமா?
இவ்வளவு பேச்சு பேசுறீல, அப்ப என்னோட நகை எப்படி வித்திய? எழுத கொடுங்க, அப்ப கொடுங்க, நான் ஏன் கேட்க போறேன்?
உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேச மாட்டான். கூட வை.
பத்தியாமா இப்ப என்ன சொன்னேன்னு இவர் கோவப்படுறாரு. சீ, போட்டு பாக்குறது கூட இது இல்லை எனக்கு.
பாத்தீங்களா அப்ப என்ன சொன்னேன்னு உங்க மகன் இவ்வளவு கோவப்பட்டுட்டு போறா.
சரி விடுங்க மாப்பிள்ள, புரியாம பேசுறா. ஏங்க வேணாங்க, எதுக்கு உங்க அக்கா கேட்ட போய் கேட்டுட்டு அவ பாட்டுக்கு ஐயோ ஆயா ஆயா அப்பா அப்பா அம்மான்னு ஊரே கூட்டிடுவா. இது நமக்கு தேவையா? எதுக்கு நம்ம அவகிட்ட கேட்டுட்டு விடுங்க, வேணாம்.
இல்லை பாக்கியம், இதை சும்மா விடக்கூடாது. வீட்டில் நான் என் கண்ணு பார்க்க பீரோல இருந்து எடுத்து வச்ச நகை எங்கே போயிருக்கோம்? ஒன்று நீ எடுத்திருக்கணும், இல்லை நம்ம வீட்டில் எடுத்திருந்து நான் இருந்தேன் நான் எடுத்திருக்கணும், நம்ம பிள்ளை எடுத்திருக்கணும், இல்லைன்னா அவ தானே இருந்தா ராஜேஸ்வரி, அப்போ அவ தான் எடுத்திருக்கணும்.
இல்லைங்க, ஏதோ எடுத்து தொலைஞ்சு தொலைஞ்சிட்டு போட்டோம். நம்ம வீடு தேடி போய் கேட்டோம்னு வைங்க, அது நமக்கு தான் அவமானம். எடுக்கவே இல்லைன்னு எப்படியாப்பட்டவனும் சொல்லுவா. அம்மா பாச்சி,
பிள்ளை வேற பசிக்குதுன்னு அழுகுது பாக்கியம்.
எனக்கு நகையை நினைச்சாலும் ஒரே கஷ்டமா இருக்குங்க. அங்க போய் அவகிட்ட கேட்கணும்னாலும் பெரிய பிரச்சனை பண்ணிடுவா. இப்ப என்ன செய்ய, எனக்கு மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கு.
அதுக்கு தான் சொல்றேன், வீட்டுக்குள்ள வா போய் கேட்போம்.
கேட்டு கொடுத்துட்டா போச்சு, இல்லைன்னு சொல்லிட்டா என் நகை எப்படி வரும்?
அதுக்கு நான் என்ன சண்டையா போட முடியும்?
இல்லைங்க, எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். என் நகையை நீங்க நல்லா எடுத்து வச்சிரு, நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க.
ஐயையோ, நான் எடுத்து வச்சேன் பாக்கியம், உன்கிட்ட சொல்லிட்டு தானே நான் எடுத்து வைக்க போனேன். அப்புறம் எப்படி நான் எடுத்து வைக்காம இருப்பேனா?
என்னதான் நடந்துச்சுன்னே தெரியல. எனக்கு ஒரு சந்தேகங்க. இப்ப உங்க அக்கா வீட்டுக்காரர் உட்கார்ந்திருந்தாரா, நம்ம கொஞ்ச நேரம் வச்சு பாக்குறோம், உங்க அக்கா வீட்டுக்காரர் காணும். கேட்டா ஊருக்கு போயிட்டாருன்னு சொல்லுது. சத்த நேரம் இருந்துச்சா, எப்போ இருந்துட்டு தானே வரும் உங்க அக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் கிளம்புறேங்குது. இதுல ஏதோ நடந்திருக்கப்ப இது எப்படி இப்ப நகை வாங்குறதுன்னு நமக்கு தெரியல.
எனக்கும் சந்தேகம் வந்துருச்சு நீ இப்ப சொன்னதை நினைச்சா. ஆமா, அவர் ஏன் போகணும்? எப்போ அப்படி போவாங்களா? எங்க அக்கா உடனே போகுமா? போகாதுல்ல. இன்னைக்கு ஏன் போகணும்?
அதை வச்சுதான் சொல்றேன், உங்க அக்கா நகை களவாண்டுட்டு தான் வந்துருச்சு.
ஆனாலும் எங்க அக்காவை சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
அதுக்கு என்ன பண்றது, என் நகை வந்தாகணும்ப்பா.
சரி வா போய் கேட்போம்.
உங்க அக்கா வேறைய நினைச்சா வேற காளி மாதிரி கத்த போறா.
வான்னு சொல்றேன்ல.
ராஜேஸ்வரி, நம்ம வரும்போது நான் கறி எடுத்துட்டு வந்தது குழம்பு வச்சு இல்ல, அந்த சாப்பாடு எடுத்துட்டு வா. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், சாப்பிட போறேன்.
இருங்க வரவேல்ல.
என்ன விடுக்கு விடுக்கு விடுக்குன்னு தப்பா பேசுறா.
மாமா
அடடே வாங்க மாப்பிள. ஐயோ என்னத்துக்கு வந்திருக்கானு தெரியலையே. நம்ம இப்பதான் அங்க இருந்து இங்க வந்தா பின்னாடியே வந்திருக்கான். தெரிஞ்சு போச்சோ ஒருவேளை.
என்ன மாமா தலையை குனிஞ்ச மாதிரியே இருக்கிய, வீட்டில் ஒரே வாடையா இருக்கு.
ஐயோ மாப்பிள அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. கீழே மூக்கெல்லாம் அரிச்ச மாதிரி இருந்துச்சு, அதை சொரிஞ்சிட்டு இருந்தேன் மாப்பிள. அப்படி ஒண்ணும் இல்ல. நின்னுட்டே கீழே மாப்பிள, உட்காருங்க வாங்க.
ஆ உக்காரேன் உக்காடுறேன். எங்க எங்க அக்கா ராஜேஸ்வரி?
என்ன மாப்பிள இன்னைக்குதான் வந்திருக்கியா? இப்பதான் உங்க வீட்டுக்கு வந்துட்டு வந்து திடீர்னு இங்க வந்திருக்கியா?
எல்லாம் சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் மாமா வந்தேன். என்ன வீட்டில் ஒரே வாடையா இருக்கு, என்ன விசேஷம்?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள, பிள்ளை கறி வேணும் கறி வேணும்னு கேட்டான். பக்கத்து வீட்டுல காலையில ஒரே வாடை. அதை கேட்டுட்டு அதை பார்த்துட்டு இல்லை கறி வேணும் கறி வேணும்னு கேட்கவும் போய் சும்மா 1/4 கிலோ தான் எடுத்துட்டு வந்தேன் மாப்பிள. ரொம்ப எடுத்துட்டு வரல, அதெல்லாம் 1/4 கிலோ எடுத்துட்டு வந்து குழம்பு வச்சேன்.
ஓ 1/4 கிலோவா? 1/4 கிலோனா எவ்வளவு? மட்டனா சிக்கனா?
ஆட்டுக்கறி மாப்பிள.
ஆட்டுக்கறி 1/4 கிலோ எடுத்தீங்களா? பரவாயில்லையே. நாங்கெல்லாம் விலை ஏறி போச்சுன்னு அதெல்லாம் சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சுப்பா. நாங்கள் இந்த கோழி கறி தான் எடுப்போம்.
இல்ல மாப்பிள, ஆட்டுக்கறி தான் வேணும்னு ஆசைப்பட்டு கேட்டான். சரி பிள்ளை கேக்குறானே அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன். அதனால தான்.
என்ன இவன் வந்து இங்க உட்கார்ந்திருக்கான்? ஐயோ கடவுளே, நம்ம நினைச்சதெல்லாம் அம்போன் ஆயிருச்சா? ஐயோ போட்டு இப்ப கூட போட்டு பாத்துருக்கலாமே, நான் விட்டுட்டேனே. இப்ப எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்கான்? எல்லாம் தெரிஞ்சு போச்சா? எப்படி தெரியும்? யார் சொல்லிருப்பா?
யார் இங்கே நொணு நொணு மொணு மொணுன்னு பேசுறது?
தம்பி என்னையா இப்பதான் அங்க இருந்து வந்து நீங்க வந்திருக்க?
எங்க அக்காவா? அக்காவுக்கு என்ன ஆச்சு அக்கா?
ஒண்ணும் இல்லையா, அக்காக்கு என்னாச்சு? ஏங்க தம்பி வர்றதை பார்த்து தான் ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்தீங்களா? சொல்லவே இல்ல.
தம்பி வரதை பத்திடா.
என்னங்க கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் பேசாம இருக்கியா?
ஆமா ஆமா ஆமா.
என்ன மாமா? என்னக்கா மாமா அப்பதான் பிள்ளை காலையில வாடை வருதுன்னு கேட்டான், 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாரு. இப்போ நீ என்னன்னா நான் வரம் வாங்கிட்டு வந்ததை போய் சொல்றியா?
தம்பி நீ வர்றதுனால தான் தம்பி வாங்கிட்டு வந்திருக்காரு. இல்லைன்னா அந்த மனுஷன் ஒரு கோழி வரோட வாங்கி தர மாட்டாரு.
ஆஹா,
என்ன கேட்க வந்து என்ன சாவகாசமா இங்க உட்கார்ந்துட்டியா?
என்னடி பாக்கியம், பேசிட்டு தானே இருக்கேன்.
உங்களை எதுக்கு இங்க உள்ள வர சொன்னேன்? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உங்க அக்கா வீட்ல? ஏன் இவ வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறா? எல்லாம் தெரிஞ்சு போச்சா?
ஏமா ஏன் பாக்கி எப்படி சவுண்டு?
எல்லாம் அவருக்கு தெரியும். என்ன பாக்கியா கல்யாணத்துக்கு கிளம்புறேன்னு கிளம்புனீங்க, இங்க வந்து நிக்கிறீங்க எல்லாரும்? ஏன் பட்டுக்குட்டி வா அத்தை கிட்ட. ஏ அவ கையில காதுல கிடக்கான்னு பாத்துட்டு அதையும் ஆக்குறதுக்கா? என்னது அது ஆக்குறதுக்கா? ஏன் தம்பி மொகலையா? டேய் என்னடா உன் பொண்டாட்டி பேச பேச நீ பாத்துக்கிட்டு உட்கார்ந்திருக்க, என்ன கேள்வி கேக்குறா? ஏன் தம்பி மொளை நான் கூப்பிடுறேன், ஏன் கையில காதுல கிடக்கான்னு பாத்துட்டு அக்குறதுக்கான்னு கேக்குறா? என்னடா என்ன நினைச்சிட்டு பேசுறா?
எல்லாம் ஒரு காரணமா தான் பேசுறா. நீ ஏன் அப்படி சவுண்டு கொடுக்கப்ப?
அப்புறம் என்ன மாப்பிள, தங்கச்சி பேசுறதே சரியில்லை.
இப்ப தெரியும் தங்கச்சி எதுக்கு பேசுறா, ஏன் பேசுறான்னு. யார் அது வீட்டுக்குள்ள டடபட டடபடன்னு உங்க உருட்டுக்கிட்ட கிடக்கா?
அதுவா அதுவா அது யாரும் இல்லை, எங்க பூனை உருட்டிட்டு கிடக்கு. எடி ராஜி.
ஓஹோ, உங்க அம்மாவும் இங்கதான் இருக்கும் போல.
என்னடா அப்படி சொல்ற? உனக்கு அம்மா இல்லையா? எங்க அம்மாங்கற? அப்ப உனக்கு அம்மா இல்லையா? உனக்கு தானே அம்மா?
அம்மா தான், பேருக்கு தான் அம்மா எனக்கு.
இங்க பார் தம்பி, எல்லாம் பொண்டாட்டி சொல்லி தான் நீ பேசுற, சொல்லிவிட்டேன். ஏங்க இப்ப என்னத்துக்கு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கியா? நீங்க கேக்குறது நான் கேட்கவா? பிள்ளை வாசியோட அழுதுட்டு இருக்கால. உங்க வாத்தங்க அத்தை உனக்கு பால் அத்தி தரேன். வேணாம், அவளுக்கும் தெரியும் நல்ல யாரு கெட்ட யாருன்னு. அவ தெரிஞ்சுதான் போவா எல்லாத்தையும். பாருடா தம்பி, பாக்கிய பேசுற பேச்சே எனக்கு சரியில்லை, சொல்லிவிட்டேன்.
இரு பாக்கியம், என் தாய் கிழவியை நான் கூப்பிட்டுக்கிறேன், சேர்த்து வச்சு கேட்போம்.
எல்லாம் கூட்டு களவாணியே தானே.
எங்க உங்க அம்மாவை கூப்பிடு.
ஏன் தம்பி அம்மாவை கூப்பிடுற? அம்மா இங்க தூங்குது.
ஓ, தூங்குறது அங்க ராஜின்னு கூப்பிடுது, நீ கூப்பிடுறேன் நான் போய் கூப்பிடவா?
ஐயோ, போனா நகையை நம்ம உள்ள வேற வைக்காம வெளியில கட்டில போட்டிருக்கோமே. பார்த்தாலும் பாத்துருவோம், நாமளே போய் கூட்டிட்டு வருவோம்.
போறியா என்ன?
இந்த போறேன், போய் தான் கூப்பிடுறேன்.
அப்ப போ.
என்ன மாப்ள ஒரு விவரமும் சொல்லாம இருக்கிய? பாக்கியமும் கோவம் கோவமா பேசுது, என்னன்னு சொன்னாதானே எங்களுக்கு தெரியும்.
இருங்க மாமா இருங்க, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, எல்லாம் இப்ப தெரிய வரும்.
என்ன சொல்றீங்க எனக்கு ஒண்ணும் புரியலையே. என்ன தெரிய வரும்? என்ன ஒண்ணுமே விளங்கலையே. இப்ப எதுக்கு அத்தையை கூப்பிட்டிய?
எல்லாம் ஒரு விஷயமா தான் கூப்பிட்டுருக்கேன். நீங்க இப்ப பதட்டத்துல இருக்கீங்க, நீங்க உங்க பொண்டாட்டி ராஜேஸ்வரியும்.
என்ன ஏதுன்னு சொல்லாம இப்படி பாக்கியம் கோவமா இருக்கு, நீங்க இப்படி உட்காந்து உட்காந்துருக்கு, இப்பதானே பாத்துட்டு வந்தா அப்படின்னு ஒரு பதட்டம் தான்.
இல்லையே, வேற மாதிரி தெரியுது.
வேற மாதிரினா அப்படி ஒண்ணும் இல்லையே.
இன்னைக்கு வீட்டுக்கு வந்தீங்கல்ல, ஏன் சீக்கிரம் வந்தீங்க நீங்க அவளை விட்டுட்டு?
இது என்ன கேள்வி மாப்ள?
எதுக்கு சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு நேராவே கேட்டுப்படுறேன்.
அதானங்க நான் இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.